வணக்கம் நேர்களே. பதினான்காம் திகதி பன்னெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சனிக்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, திட்டமிட்ட செயலாற்றுங்கள். பிறர் விடயங்களில் தலையிடாதீர்கள். அயலவருடன் விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுவது நன்மை பயக்கும். பொறுமை அவசியம். இடபராசி நேர்களே, எண்ணிய காரியங்கள் வெற்றியை தரும். எனினும் பணப்பற்றாக்குறை தென்படும். அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். மிதுன ராசி நேர்களே, தடைகள் விலகும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். புதிய உறவால் மனமகிழ்ச்சி உண்டு. சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரித்து காணப்படும். கடகராசி நேர்களே, வெற்றிகள் கிட்டக்கூடிய நல்ல நாள். நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை நாடி வரும். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். எனினும் பங்கு வியாபாரங்களில் ஈடுபடுபவர்கள் அவதானம் தேவை. சிம்மராசி நேர்களே, மன உறுதி தேவை. தடைகள் விலகும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். அயலவருடன் விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். கன்னிராசி நேர்களே, தெளிவு தேவை. அவசர முடிவுகள் வேண்டாம். நிதானத்துடன் செயலாற்றுங்கள். இன்றைய நாள் வீண் தடைகள் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். பொறுமையுடன் செயலாற்றுவீர்களானால் தடைகளை வெல்லலாம். துளாராசி நேர்களே, எண்ணிய காரியங்கள் எண்ணியபடி செயலாற்றுவதற்கு உதவிகள் கிட்டும். நிம்மதி கிட்டக்கூடிய நல்ல நாள். புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். விருச்சிக ராசி நேர்களே, திட்டமிடல் அவசியம். தெளிவான முடிவுகள் தேவை. இன்றைய நாள் பொறுமை நிதானமும் இருந்தால் உங்கள் பக்கம் வெற்றி. தனுசு ராசி நேர்களே, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். தூரெடுத்து செய்து மன ஆறுதலை தரும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழல் உண்டு. மகர ராசி நேர்களே, அவதானம் தேவை. வீண் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். தடைகளை சமாளிப்பீர்கள். வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். கும்பராசி நேர்களே, திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். நீண்ட கால ந கனவுகள் நனவாகும். திடீர் அதிர்ஷ்டத்திற்கான சூழல் உண்டு. நிம்மதி தேவை. மீனராசி நேர்களே, அதிர்ஷ்டம் கிட்டக்கூடிய நல்ல நாள். நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை நாடி வரும். திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றி உண்டு.